வணக்கம். நம்ம இன்னைக்கு எங்க இருக்கோம் பார்த்தீங்கன்னா கள்ளக்குறிச்சி அருகில் முடியனுர் கிராமத்தில் வந்து பார்த்தீங்கன்னா திரௌபதி அம்மன் தூக்குத்தேர் திருவிழா வந்து நடைபெற்று கொண்டிருக்குது. உங்களுடைய ஊர்ல இதே மாதிரி தூக்குத்தேர் நடக்குதா நடக்குது மறக்காம கமர்ஷியலில் கமெண்ட் பண்ணுங்க. நிறைய ஊர்ல வந்து பார்த்தீங்கன்னா நீங்க பார்க்கவே முடியாத ஒரு திருவிழா வந்து பார்த்தீங்கன்னா அந்த தூக்குத்தேர் திருவிழா மிக பிரம்மாண்டமா இளைஞர்கள், ஊரு சேர்ந்த முக்கிய நிர்வாகிகள் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா அந்த தேரை வந்து தோள்பட்டையில வச்சுட்டு வீதி உலா வருவாங்க. மிக பிரம்மாண்டமா இந்த திருவிழா வந்து இந்த ஊர்ல நடைபெற்று கொண்டிருக்குது. நிறைய மக்கள் வந்து பார்த்தீங்கன்னா உங்க ஊர்லயும் திருவிழா இருந்தாலும் மறக்காம கமெண்ட் பண்ணுங்க.
கள்ளக்குறிச்சி மாவட்டம் முடியனுர் கிராமங்க. இங்கே வந்து பல ஆண்டுலாம் இந்த திருவிழா நடந்துட்டு இருக்குது. இந்த சுற்று வட்டாரத்திலே விழுப்புரம் மாவட்டம், கள்ளக்குறிச்சி மாவட்டம், இந்த எங்கள் மாதிரி தேர் எங்கேயும் இங்கே தூக்கல. இது பாரம்பரியமாக நடத்திக்கிட்டு வரோம். 9 நாள் திருவிழாங்க இதுக்கு. 8 நாள் வந்து சாமி ஊர்வலம், 8ஆம் வந்து கோட்டை அடித்து சாமி தேர் ஊர்வலம் வந்து அக்கினி தீமிதி விழாங்க. 8 நாளும் வந்து கரகாட்டம், ஒயிலாட்டம், ஆர்கெஸ்ட்ரா, நிறையா கிராமப்புற கலை நிகழ்ச்சியெல்லாம் நடத்தி சாமி இரவுல ஊர்வலம் வருவாங்க சகடையில்.
தேர் ஏன்னா மக்கள் வந்து தோள் மேல தூக்கிட்டு வராங்க, அதோடைய
இது வந்து இது பாரம்பரியமா ஆதி காலத்துல இருந்து நடந்துட்டு இருக்கு சார். பல நூற்றாண்டு காலமா நடந்துட்டு இருக்குது இது. அது பாரம்பரியமா நாங்களும் நடத்திட்டு இருக்கோம் இதை.
நம்மளோட தேர் உயரம் வந்து எவ்வளோங்க?
ஒரு 65 அடி உயரம் சார். இது 65 அடி உயரம்.
65 அடி. நீங்க இந்த தேர் திருவிழா வந்து பாரம்பரியமா மக்கள் எல்லாம்
ஆமா, பல நூற்றாண்டு காலமா நடந்துட்டு இருக்கு. எங்களை ஊர் பொதுவில் தான் சார் நடத்துறாங்க.
மக்கள் எல்லாம் சேர்ந்து நடத்துறீங்களா?
ஊர் பொது தான் சார். அவங்க நான் ஊர் பொது இல்லாம நான் எதுவும்
கவர்மெண்ட் அங்கீகாரம் உண்டு.
மிக சீரும் சிறப்புமா
சீரும் சிறப்பா நடத்திட்டு இருக்கேன் சார். ஆமா, என் பேர் நாராயணசாமி பூசாரி.
இருக்கோம் பார்த்தீங்கன்னா கள்ளக்குறிச்சி அருகில் வந்து பார்த்தீங்கன்னா முடியனுர் கிராமத்துல இருக்கோம். திரௌபதி அம்மன் தேர் திருவிழா வந்து பார்த்தீங்கன்னா நடந்துட்டு இருக்கு. 60 அடி உயரம் உள்ள அந்த தேர் திருவிழா, தூக்கு தேர் திருவிழா நடந்துட்டு இருக்கு. அந்த தூக்கு தேர் வந்து பார்த்தீங்கன்னா மக்கள் அனைவருமே வந்து பார்த்தீங்கன்னா இளைஞர்கள் இந்த தேர் வந்து பார்த்தீங்கன்னா தோள்பேட்டையில வச்சு தூக்கிட்டு வருவாங்க. இந்த வீதி உலா வந்து வரும். மிக சீரும் சிறப்புமாக இந்த திருவிழா நடந்துட்டு இருக்கு. நீங்க உங்க ஊர்ல இதே மாதிரி திருவிழா நடந்தா மறக்காம கமெண்ட்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. நம்ம சேனலுக்கு மறக்காம கால் பண்ணுங்க. அந்த திருவிழா வந்து பார்த்தீங்கன்னா பல நூற்றாண்டு காலமாக நடந்து கொண்டு வருகிறது. திரௌபதி அம்மன் தூக்கு தேர் திருவிழா நடந்துட்டு இருக்குங்க. இந்த வீடியோவை மறக்காம உங்க ஷேர் பண்ணுங்க.
லட்சுமணனுங்கிறவர் பேசுகிறேன். இன்றைக்கு வந்து திருக்கல்யாணம், அம்மாளுக்கு பாஞ்சாலிக்கு திருக்கல்யாணம். அது நடந்து தேரோட்டம். இப்போ திருவீதி விழா வந்து, திருவீதி விழா வந்து இறக்கியாச்சு. தேர் வந்து அஞ்சு வேளை வரும்.
அஞ்சு வேளை ஊதி.
5 நாள், 5 நாள்னா அஞ்சு வேளை. ஆமாம். இப்போ புதன்கிழமை நைட்டு வந்து, இப்போ விசாகக்கிழமை பகல், அதை தொடர்ந்து விசாகம் நைட்டு, காலையில் 9 மணி, மதியம் 1 மணி.